வணக்கம் friends, village assistant recruitment. So இந்த ரெக்யூமெண்ட்டை வந்து பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கிராம உதவியாளர் பணி நியமனம் எப்போ வந்து செய்வாங்க. ஸோ இதுக்கான காலி பணியிடங்கள் எல்லாமே அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது காலி பணியிடங்கள். ஸோ இன்னும் கூடுதல் காலி பணியிடங்களை அறிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கிடையே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்போ ரிலீஸ் ஆகும், அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த கே கேள்வியாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மூணு டைம் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கான எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியாக போகுது அப்படின்னு. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இதையும் அதுக்கான ப்ராசஸ்லேயே தான் இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வெப்சைட்லேயும் நாங்கள் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இன்னும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கொடுக்கல. ஆனால் போன வீக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்ன வரைக்குமே பார்த்திங்கன்னா அதுக்கான அப்டேட் வந்து கொடுக்கல. மேபி வந்து பார்த்திங்கன்னா என்ன கால தாமதம் அப்படின்றது இந்த வார வீக்கில் வந்து சொல்லிவிடுவாங்க. அதாவது இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே மாதம். ஸோ மே மாதத்தை பொறுத்தளவுக்கு எண்டுக்குள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து முடிஞ்சிடணும். கே ஆக்சுவலாக இந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மார்ச் மாதமே இதுக்கான ஆஃபர், அதாவது எக்ஸாமு இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் இது வச்சுருக்கணும். இன்னும் வரைக்குமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கேட்ட வரைக்கும் இதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கோம். போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க ஒழிய அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கரெக்டாக சொல்லலை. கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற ஒரே ஒரு தகவல் மட்டும் தான் விட்டுருவாங்க. நிறைய பேர் கமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருக்கீங்க, எப்போ வரும் எப்போ வரும் கரெக்டான டேட்டு கரெக்டான டேட்டு வந்து அவங்க அலௌன்ஸே வந்து பண்ணல. கரெக்டான டேட் அப்படின்றப்ப இதுக்கு முன்னாடியே வந்து இது எல்லா டீட்டெயிலாக விட்டுட்டாங்க வேக்கன்சி. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு. ஸோ ஒரு நாளில் விட்ருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி விட்டு அதிகபட்சமாக இது வரைக்குமே நடந்ததில் மூணு மாதம் அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நாட்களாகிடுச்சு. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு டிலே பண்ணுறாங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஏ மே மாதம் எல்லாமே லீவு தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரெக்யூப்மெண்ட்டும் ஸ்பீடு கிடையாது. ஸோ இதில் எந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டும் சேம் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே மாதம் முடிஞ்சிடும், ஜூன் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு அப்டேட்டே வந்து கொடுத்தாங்க. ஸோ இதுக்கான ப்ராசஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு, அப்டேட்னா ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த வெப்சைட்லேயும் சரி, செக் பண்ணதுலேயும் சரி, கேட்டதுலேயும் சரி, அதுக்கான ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, நடந்துகிட்ருக்கு அப்படின்றது மட்டும்தான் இன்ன வரைக்கும் நியூஸாக இருக்குது. ஆனால் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதிகபட்சம் இந்த இன்னும் ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்கு பக்கம் ஆகிடும், கம்பல்சரி வந்துடும். ஸோ ஏன்னா ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. ஸோ இது அது மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸாம் டேட் சொன்னால் தான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இது படிக்கிறது பெருசாக கிடையாது, சும்மா ஜென்ரல் கொஸ்டின்ஸு. ஏன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட்னா முனிசிபல் கீழே, ஸோ அந்த இடத்துல என்னென்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு சில டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க அது வீட்டில். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.